Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் one K G chicken one K G basmati ரைஸை வச்சு ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பிரியாணி பாத்திரத்தில் ஒரு எட்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே ஒரு நாலு நாலு சேர்த்துக்கோங்க. நாலு பெரிய வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் பிரியாணிக்கு நல்ல கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. வெங்காயம் பாருங்கள் நல்லா கேரமலைஸ் ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இதுக்கு மேலே தீய வைக்க வேணாம். நல்லா தாராளமாக புதினா கொத்தமல்லியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. புதினா கொத்தமல்லியை நம்ம முன்னாடியே சேர்க்குறப்போ பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரும் கலரும் கிடைக்கும். அதனால தான். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறப்போ நமக்கு பிரியாணி நல்ல கலராக கிடைக்கும். ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலாவில் அந்த பச்சை ஸ்மெல் போய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். நல்லா தாராளமாக ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டில் அந்த பச்சை ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போகணும். அது ரொம்ப முக்கியம் பிரியாணிக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நல்லா பெரிய தக்காளியாக மூணு தக்காளி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கினதும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. தக்காளி பாருங்கள் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்குச்சுனாலே போதும், கரெக்டாக இருக்கும். இதுலேயே இப்போ தயிர் சேர்க்க போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கிலோ க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி லெக் பீஸ் தான் சேர்த்துருக்கேன். சிக்கனை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் வதக்கிடுங்க. சிக்கன் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு பார்க்குறப்பவே அது தெரியும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணின்னு கணக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து நாலு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்தேன். அதுக்கு வந்து ஆறு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததும் இருபது நிமிஷம் மட்டும் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசியை நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு குழஞ்சிரும், பர்ஃபெக்டாக வராது. இருபது நிமிஷம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரிசி சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விடுங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்ப கலக்கக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் சமமாக வந்ததும் இதில் ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கை நிறைய புதினா கொத்தமல்லியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் தம் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் பிரியாணி எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. சிக்கனுமே நல்லா குக் ஆகிருக்கு, ரைஸும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நல்லா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.